ஸோ அதுதான் வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டு. இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளலூர்ல இருந்து போத்தனூர் போற மெயின் ரோடு. அண்ட் இந்த ரோட்ல இருந்து நம்ம நடந்து போனோம் அப்படின்னா வெள்ளலூர்ல ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இந்த சைட் வந்து லொக்கேட்டா இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஏக்கர்ல போடப்பட்ட ஒரு பெரிய சைட்டு. ஸோ வெள்ளலூர்னாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் மூன்று கிலோமீட்டர் லொக்கேட்டா இருக்கிற கார்பரேஷன் லிமிட்ல வர ஒரு ஃபேமஸான ஏரியா. ஸோ அந்த வெள்ளலூர்ல மூணு ஏக்கர்ல ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். நீங்க சைட் ஆனாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா வீடு தான் எங்களோட மெயின் ஃபோக்கஸாக இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே வெறும் ஐம்பது லட்சத்துக்கு நாங்கள் கட்டி கொடுக்குறது ரெடியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு பாப்பம்பட்டி பட்டணம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம வெள்ளலூர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு டூ பிஹெச்கே வந்து கட்டி கொடுக்க போகிறோம். அதுவும் மெயின் ரோட் பேஸ்ல அமைஞ்ச ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ள முப்பது அடி ரோட்டுக்கு மேலே. சைட்டோட என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு அடியில வைட் ரோட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் சும்மா கொடி பறக்குது பாருங்க. ஸோ சைட்டோட என்ட்ரன்ஸ்ல வர மெயின் ரோட் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி. ஸோ கட் ரோட் பாத்தீங்க அப்படின்னா முப்பது அடியில கொடுத்துருக்காங்க. சைட்டை சுத்திலுமே பாத்தீங்க அப்படின்னா காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சைட்டுக்குள்ள இபி கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்குமே பாத்தீங்கன்னா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு சைட்லயும் பாத்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணிக்கான பைப் லைன் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வெள்ளலூர்ல இந்த இடத்துல இந்த சைட்டுக்குள்ள நீங்க போர் போட்டீங்கன்னா நாற்பது அடியில வந்து தண்ணி வந்துடும். ஒரு ஃபார்ட்டி ஃபீட்ல வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து இங்க நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, சோலார் ஸ்ட்ரீட் லைட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமா மூணு ஏக்கர்ல அந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்னே முக்கால் சைட்ல இருந்து சைட்டுக்கு வந்து ஸ்டார்டிங்ல இருக்குது. நீங்க லேண்டா வேணும்னா லேண்டா எடுத்துக்கலாம், இல்ல வீடா இருந்தாலும் நாங்க வீடு தான் வந்து எங்களோட மெயின் மோட்டு. டூ பிஹெச்கே வந்து ஃபிஃப்டி லேக்ஸ்ல நாங்க வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த சைட்டுக்குள்ள. ஸோ உங்களுக்கு வீடா வேணும்னாலும் நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் கட்டி கொடுக்குற வீட்டுக்கான மாடல் ஹவுஸ் பிளான் இது எல்லாத்தோட டீட்டெயில்ஸும் நீங்கள் டிஸ்பிளே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு சைட் லொகேஷன், அதுக்கப்புறமா நாங்கள் கொடுக்குற பட்ஜெட் இதெல்லாம் ஓகே அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் வந்து உங்களோட ட்ரீம் பிளாட்டை புக் பண்ணி ட்ரீம் ஹவுஸை வந்து பில்ட் பண்ணிங்க. சிங்காநல்லூர்லேருந்து மூன்றரை கிலோமீட்டருங்க. கார்பரேஷன் சிட்டி கார்பரேஷன் லிமிட்ல வர இந்த சைட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிட்டிக்குள்ள வர மாதிரி ஃபீல் ஆகாது. சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து கார்டன் ஏரியா தான். ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லான லொகேஷனில் சிங்காநல்லூருக்கு நியரஸ்ட்டாக நீங்கள் டூ பிஹெச்கே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைட்டில் நீங்கள் புக் பண்ணி உங்களோட வீடை நீங்கள் கட்டிக்கலாம்.